அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு சதுரம் பற்றிய ஒரு பாடலை இந்த வீடியோ வழியாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடல் பாடின பிறகு அதுலேருந்து என்னென்ன விவரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சதுரத்திலே சதுரத்திலே கணிதம் கொண்ட சதுரத்திலே உருவாகும் பக்கம் 4. சதுரத்திலே சதுரத்திலே கணிதம் கொண்ட சதுரத்திலே உருவாகும் பக்கம் 4. இந்த ABCD என்ற சதுரத்திலே உள்ள பக்கங்கள் சமமாகுமே. சதுரத்திலே சதுரத்திலே கணிதம் கொண்ட சதுரத்திலே உருவாகும் பக்கம் 4. சதுரத்தின் உள்பக்கம் கோணங்கள் 4 தோன்றும். கோணங்கள் ஒவ்வொன்றும் 90ஆக மாறும். இதன் மூலை விட்டம் 2, அவை கூட சமமாகும். சதுரத்தின் உள்பக்கம் கோணங்கள் 4 தோன்றும். கோணங்கள் ஒவ்வொன்றும் 90ஆக மாறும். இதன் மூலை விட்டம் 2, அவை கூட சமமாகும். இது சதுரமல்ல உன் உதிரம் என்று உன் இரத்தத்தில் ஒன்றாக நீ சேரு. இதை அறியாமல் இது புரியாமல் உன் வாழ்விங்கு நாள்தோறும் ஓடாது. கண்ணே கண்ணே நிலம் வாங்க இடம் வாங்க சதுரம் அறிந்திட வேண்டும். ஏக்கர்கள் எட்டேறி சதுரத்தின் துணை மிக வேண்டும். இதை நெஞ்சில் கொண்டு நீ உலகினை வென்றிடு. சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம். சதுரத்தின் சுற்றளவு 4 பெருக்கல் பக்கம். இந்த அறிவை கொண்டு நீ கணிதத்தில் கலக்கிடு. சதுரத்திலே சதுரத்திலே கணிதம் கொண்ட சதுரத்திலே உருவாகும் பக்கம் 4. இந்த ABCD என்ற சதுரத்திலே உள்ள பக்கங்கள் சமமாகுமே. சதுரத்திலே சதுரத்திலே கணிதம் கொண்ட சதுரத்திலே உருவாகும் பக்கம் 4. இந்த சதுரம் பற்றிய பாடலுக்கு பாடின அதன் வழியாக நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். சதுரம் என்பது 4 பக்கங்கள் கொண்டது, 4 கோணங்களை உடையது, ஒவ்வொரு கோணமும் 90 டிகிரி. அப்புறம் மூலை விட்டம் 2, அது பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதை பிறகு பார்த்தீங்கன்னா ஏக்கர்கள் ஹெக்டருக்கு ரெண்டுக்குமே நம்ம சதுரத்தை பயன்படுத்துகிறோம். நிலம் வாங்குறதுக்கு இடம் வாங்கலாம் சதுரத்தினுடைய துணை தேவைப்படுது. அதுக்கு பிறகு சதுரத்தினுடைய பரப்பளவுனா என்ன, சதுரத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படிங்கிறதையும் இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எளிதாக புரிகிற மாதிரி இந்த பாடலும் அமைந்திருக்கிறது. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?